ட்ரம்புக்கு இன்னைக்கு உள்நாட்டுக்குள்ளாலேயே பெரிய நெருக்கடி. அமெரிக்காவுக்குள்ள அவருக்கு எதிராக ஏராளமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய கொள்கைகளுக்கு எதிராக, அதே மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவர் நிற்பதை கண்டித்து அராஜகம் என்பது கூடிக்கிட்டே இருக்கு. இவர் உத்தரவு போட்டிருக்கிறதா சொல்றாங்க, தினமும் ஒரு 1000 பேரையாவது கைது செய்யணும். பலரையும் கொலை செய்திருக்காங்க. காசாவில இவர் சொன்னாரு, அந்த போரெல்லாம் முடிஞ்சிருச்சு, கமிட்டி போட்டாச்சு, அதெல்லாம் என்ன. ஆனா இப்ப 2 நாளைக்கு முன்னால கூட இஸ்ரேல் ராணுவம் 28 பேரை உக்ரைன் யுத்தத்தை முடிச்சிருவேன்னாரு, ஒன்றும் முடிகிறதுக்கான அறிகுறி தெரியல. அப்ப இந்த சூழ்நிலையில மக்களை தனக்கு ஆதரவாக திருப்புவதற்கு அவருக்கு ஒரு வழி தேவைப்படும். அதுக்கு அவர் ஈரானை பயன்படுத்துறார். குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பின்னணியில நிச்சயமாக அமெரிக்கா தான் இருக்கும். இன்னும் ஏற்கனவே உள்நாட்டுக்குள்ளால சில மக்கள் போராட்டங்கள் நடத்துறாங்க. அந்த போராட்டங்கள்ல கொஞ்சம் பேர் வன்முறையின் காரணமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காவல்துறையால. நீங்க இந்த மிரட்டெல்லாம் நிறுத்திக்கிடுங்க, நீங்க யுத்தம் தான் வேணும்னு சொன்னா நாங்க யுத்தத்துக்கு தயார் அப்படின்னு. அப்போ அயோத்தியெல்லாம் கொமேனி சொல்லியிருக்கிற மாதிரி இப்போ அங்க இது ஒரு யுத்தமாக மாறினால் அது ஒரு உலக போராக மாறுவதற்கான வழி. டாலருடைய விலை மதிப்பு குறைந்து கொண்டே போகிறது. டாலருக்கு பதிலாக மக்கள் தங்கமும் வெள்ளியும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்கா உடனடியாக தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ளாவிட்டால் உலகத்திற்கே ஒரு பெரிய சவாலாக யுத்தம் மாறிவிடும், மனிதகுலம் அழிந்து போகும்.
Etamil media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், யுஎஸ் ஈரான் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு போர் பதற்றம் இன்று உச்சத்தை அடைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அமெரிக்கா ஏற்கனவே கூறியது போல அந்த ஆபிரகாம் லிங்கன் என்கின்ற அந்த ஒரு அதிநவீன ஒரு போர்க்கப்பலை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். அது வெனிசுலாவை நாங்கள் அனுப்பியதை விடவும் இது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட போர்க்கப்பல் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். அது தற்போது ஈரானை நெருங்கி கொண்டு வருவதாக செய்திகளை பார்க்கிறோம். தற்போது கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தியும் நாம் பார்க்கிறோம். அதை நான் வாசிக்கிறேன். Explosion occurs at Iran's southern port of Bandar Abbas. So US Iran war started அப்படின்னு சொல்லி கொஸ்டின் மார்க்லாம் போட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு தனியார் ஆங்கில நாளேடு இப்படிப்பட்ட ஒரு கருத்தை போட்டிருக்கிறது. ஸோ ஒரு இடத்துல எக்ஸ்ப்ளோஷனா ஆயிருக்கு ஈரான்ல.
என்ன ஆகப்போகிறது? யுஎஸ் மூவிங் ஃபார்வர்ட் வரக்கூடிய நாட்கள்ல வந்து ஈரான் அட்டாக் பண்ணுமா? ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயத்துல்லா அலி காமெனி இது உலக போருக்கு வந்து வித்திட்டுரும் அப்படின்னு சொல்லி அவரும் எச்சரிக்கை விடுக்கிறார். என்ன போய் கொண்டிருக்கிறது சார்?
அதாவது ட்ரம்புக்கு இன்னைக்கு உள்நாட்டுக்குள்ளாலேயே பெரிய நெருக்கடி. அமெரிக்காவுக்குள்ள அவருக்கு எதிராக ஏராளமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய கொள்கைகளுக்கு எதிராக, அதே மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவர் நிற்பதை கண்டித்து, இப்ப குறிப்பா அந்த ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தனி பிரிவு காவல்துறையில வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து இமிகிரன்ஸை கட்டுப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அராஜகம் என்பது கூடிக்கிட்டே இருக்கு. இவர் வந்து உத்தரவு போட்டிருக்கிறதா சொல்றாங்க, தினமும் ஒரு 1000 பேரையாவது கைது செய்யணும்னு சொல்லி.
ஓ!
இப்ப அங்க ஏற்கனவே குடிபெயர்ந்து அங்க விசா வச்சுட்டு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி கைது செய்யறது ரொம்ப, பலரையும் கொலை செய்திருக்காங்க. காவல்துறை செய்ததுனால அது கொலை இல்லைன்னு சொல்ல முடியாது. எந்த காரணமும் இல்லாமல் ஒரு பெண்மணியை சுட்டுக் கொல்றாங்க, ஒரு வயசானவரை சுட்டுக் கொல்றாங்க, அவங்க தப்பிக்க முயற்சி செய்தாங்க அப்படின்னு தான் போய் சொல்றாங்க. இதற்கு எதிராக பல மாகாணங்களில் யுஎஸ்ல போராட்டங்கள் நடந்து வருது, தினமும் போராட்டங்கள் நடக்குது. அதே மாதிரி உலகளாவிய அளவில் பல நாடுகள்ல, இங்கிலாந்துல, வெனிசுவேலாவுக்கு நடந்திருக்கக்கூடிய அராஜகத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் முந்தா நாள் நடந்திருக்கு. இதுவரை வரலாற்றிலேயே பார்க்காத போராட்டம் என்று சொல்லி பத்திரிகைகள் எழுதுகின்றன. காசாவில இவர் சொன்னாரு, அந்த போரெல்லாம் முடிஞ்சிடுச்சு, கமிட்டி போட்டாச்சு, அதெல்லாம் என்ன. ஆனா இப்ப 2 நாளைக்கு முன்னால கூட இஸ்ரேல் ராணுவம் வந்து 28 பேரை கொண்டு, உக்ரைன் யுத்தத்தை முடிச்சிருவேன்னாரு, ஒன்றும் முடிகிறதுக்கான அறிகுறி தெரியல. அப்ப இந்த சூழ்நிலையில மக்களை தனக்கு ஆதரவாக திருப்புவதற்கு, அதாவது திசை திருப்புவதற்கு அவருக்கு ஒரு வழி தேவைப்படும். அதுக்கு அவர் ஈரானை பயன்படுத்துறார். இப்ப வெனிசுவேலாவை பொறுத்தவரையில எதுக்காக போனாங்க? அங்க இருக்கக்கூடிய எண்ணெயும் தாது பொருட்களும் வேணும் அப்படின்றது. அதே மாதிரி ஈரான்ல வந்து எண்ணெயும் தாது பொருட்களும் நிறைய இருக்கு.
ம்.
இப்போ உலகளவுல இருக்கக்கூடிய எண்ணெய் தாது பொருட்களை நம்ம கட்டுப்பாடுல வச்சுக்கிடணும் அப்படின்றத அமெரிக்கா முதலாளித்துவம் விரும்புகிறது. அதற்கு ஆதரவாக ட்ரம்ப் செயல்பட்டு இருக்கிறார்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பின்னணியில நிச்சயமாக அமெரிக்கா தான் இருக்கும். இன்னும் ஏற்கனவே உள்நாட்டுக்குள்ளால சில கொஞ்சம் மக்கள் போராட்டங்கள் நடத்துறாங்க. அந்த போராட்டங்கள்ல கொஞ்சம் பேர் வன்முறையின் காரணமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காவல்துறையால. அந்த போராட்டக்காரர்களுக்கு பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்து ஏற்கனவே ட்ரம்ப் பேசியிருக்கிறார். ட்ரம்பினுடைய அமைச்சர்களும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை தூண்டி விட்டு நீங்க எங்க இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக போராடணும்னு சொல்றதே ஒரு தவறான அணுகுமுறை. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவங்க ஒரு பெரிய கப்பல் அனுப்பி இருக்கிறாங்க, நல்லது. அதே மாதிரி நீங்க முந்தா நாள் பாத்தீங்கன்னு சொன்னா சைனா ஒரு போர்க்கப்பலை அனுப்பியிருக்கிறது ஈரானுக்கு ஆதரவாக நிற்பதற்காக. அந்த போர்க்கப்பலை பொறுத்தவரையில இன்றைக்கு இதுவரை இல்லாத பல தொழில்நுட்பங்கள் கொண்ட போர்க்கப்பல் அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ யுத்தம்னு ஆரம்பிச்சாச்சுன்னு சொன்னால், நேற்று கூட சீனாவினுடைய ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறாரு, நீங்க இந்த மிரட்டெல்லாம் நடத்திக்கிடுங்க, நீங்க யுத்தம் தான் வேணும்னு சொன்னா நாங்க யுத்தத்துக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அயோத்தியெல்லாம் கொமேனி சொல்லியிருக்கிற மாதிரி இப்போ அங்க வந்து இது ஒரு யுத்தமாக மாறினால் அது ஒரு உலக போராக மாறுவதற்கான வழி இருக்கிறது. முதல்ல மண்டல அளவுல நடக்கும், அதுக்கு பிறகு எல்லா நாடுகளும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா ரொம்ப நாள். கொஞ்சம் பேர் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இறங்குவாங்க, கொஞ்சம் பேர் அமெரிக்காவுக்கு எதிராக இறங்குவாங்க. அப்படி வரும்போது அது உலக போராக மாறக்கூடிய ஆபத்து இருக்கு. என்ன இப்போ உள்ள யுத்தத்துக்கும் முன்னால உள்ள யுத்தத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா, முன்னால நிறைய ராணுவ வீரர்கள் தேவைப்பட்டார்கள், கப்பற்படை, விமானப்படை அப்படின்னு. இப்போ எல்லாமே தொழில்நுட்பம் சார்ந்த யுத்தமா மாறி போச்சு. யார்கிட்ட டெக்னாலஜி நிறைய இருக்குதோ அவங்க வந்து வெற்றி பெற முடியும். எல்லாம் ட்ரோன், ராக்கெட்ஸ், மிசைல்ஸ் இப்படின்னு சொல்லி எல்லாமே தொழில்நுட்ப அடிப்படையில தான் அன்னைக்கு யுத்தம் மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த விதத்துல ஈரானுக்கு ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் இருக்கு, சீனாவினுடைய ஆயுதங்கள் இருக்கு, அவங்க தயாரித்த ஆயுதங்களும் இருக்கு. அதனால சும்மா வந்து வெனிசுவேலாவில ராத்திரியோட ராத்திரியா போய் பிடிச்சிட்டு போன மாதிரி பண்ண முடியாது. அங்க கூட இப்ப சொல்லியிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளபதி ஒருத்தரை, இராணுவத்தினுடைய முக்கிய அதிகாரியை உளவுத்துறை, அமெரிக்க உளவுத்துறை தன்னுடைய கையில போட்டுக்கிட்டதுனாலதான் அது வந்து சாத்தியப்பட்டது. ஈரான்ல அதுல எல்லாம் ரொம்ப கவனமாக அவங்க கண்காணிச்சுட்டு இருக்காங்க. அதே மீறி ஏற்கனவே அங்க அவங்களுடைய அணு ஆயுத உற்பத்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. சில இராணுவ தளபதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதே மாதிரி விஞ்ஞானிகள், அணுசோதனை செய்து கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டார்கள். அப்பவே இது ஒரு யுத்தமாக மாறப்போகுதுன்னும் போது அதுக்கு பிறகு இல்லை இல்லை வேண்டாம், இதோட நிறுத்திக்கிடுவோம் அப்படின்னாங்க. அதனால அது ஒரு உலக போராக மாறல. இன்றைக்கு இதுல வந்து சூழல் மாறிட்டு இருக்குது. அரபு நாடுகள் கூட பல நாடுகள், பொதுவாக யுத்தத்தை விரும்பாத நாடுகள், அமெரிக்காவோட நல்லுறவு வைத்திருக்கக்கூடிய நாடுகள் கூட அமெரிக்காவை வார்ன் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து இதோட நிறுத்திக்கிடுங்க, இதுக்கு மேல போகாதுங்க, இது எங்களுக்கு பெரிய பிரச்சனையை உருவாக்கும், நாங்களும் தலையிட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இது உலகளாவில் ஒரு பெரிய மாற்றத்தை, ஏற்கனவே இதனால பொருளாதாரம் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கிறது. டாலருடைய விலை மதிப்பு குறைந்து கொண்டே போகிறது. டாலருக்கு பதிலாக மக்கள் தங்கமும் வெள்ளியும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்கா உடனடியாக தன்னுடைய பாதையை மாற்றிக் கொள்ளாவிட்டால் உலகத்திற்கே ஒரு பெரிய சவாலாக யுத்தம் மாறிவிடும். மனித குலம் அழிந்து போகும். அதுல சாகக்கூடியது
சார், யுஎஸ்னுடைய டிமாண்ட் தான் என்ன சார்? இப்போ சீஸ் ஃபயர், இப்போ ஈரானோட நாங்க வந்து சுமூகமான ஒரு தீர்வு எட்டுவதற்கு யுஎஸ்னுடைய பிரதான டிமாண்டா இருக்கக்கூடியது என்ன?
ஒண்ணு, அவங்களுடைய அணு உற்பத்தி செய்யக்கூடிய அது அணு சக்தியை வந்து நீங்க ஆக்கத்துக்காகவும் பயன்படுத்தலாம். அது எங்கெல்லாம் நீங்க உற்பத்தி பண்றீங்க, என்னத்துக்கு பண்றீங்க அப்படின்றத ஆய்வு செய்வதற்கு அலோ பண்ணணும்னு சொல்றாங்க. இவங்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே ஆய்வு செய்ததுக்கு முன்னால அனுமதித்ததன் அடிப்படையில தான் அந்த தரவுகளில் வச்சுதான் கடந்த தடவை மிசைல் போட்டு கொஞ்சம் தளங்களை நாசம் ஆக்குனாங்க. அதனால அவங்க அதுல இருந்து படிச்சுக்கிட்டதுனால இல்ல இனிமே நீங்க வந்து இங்க உள்ள நுழையக்கூடாதுன்றத சொல்றாங்க. ரெண்டாவது, பகிரங்கமாகவே அவர் சொல்றாரு, எங்களுக்கு இந்த எண்ணெய் வளங்கள் வேண்டும், தாது பொருட்கள் வேண்டும், அது அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு பகிரங்கமாக சொல்றாருல்ல. இந்த ரெண்டு நோக்கத்துக்காகத்தான் இந்த போர் என்பது நடத்தப்படுகிறது.
சார், அப்படி ஒருவேளை இப்போது அமெரிக்கா திட்டமிட்டிருந்தபடி இப்போ போரில் இறங்கிவிட்டது என்று சொன்னால், இம்மீடியட்டாக ஏற்படக்கூடிய பெரும் பாதிப்புகள் என்னவாக இருக்கும்?
இப்ப ஹார்முஸ் ஜலசந்தியெல்லாம் நாங்க மூடிருவோம் அப்படின்னு கூட அந்த சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த ஹார்முஸ் ஜலசந்திங்கிறது வந்து கடல் வழி போக்குவரத்து பல நாடுகள், இப்ப இந்தியா உட்பட பல நாடுகளினுடைய போக்குவரத்தை அது பாதிக்கக்கூடிய இதுவாக இருக்கும். அது ஈரான் உட்பட்ட கட்டுப்பட்ட பகுதிகளாக இருக்கிறது அப்படின்னும் சொல்லப்படுது. இதனால் ஏற்படக்கூடிய பேராபத்துகள், இப்போ அந்த போர்ல நிச்சயமா இப்ப நீங்களும் பாதிக்கப்படலாம், நாமும் பாதிக்கப்படலாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக. அப்படி இமீடியட்டாக இந்தியாவும் சரி, மற்ற நாடுகளும் சரி பாதிப்பை சந்திக்கக்கூடிய அந்த அம்சங்கள் என்னென்னவா இருக்கும்?
ஒண்ணு, நீங்க சொன்ன மாதிரி கப்பல் போக்குவரத்து என்பது கடுமையாக பாதிக்கப்படும். அப்போ நீங்க சரக்குகள் ஏற்றுமதி செய்வதும் பிரச்சனை, இறக்குமதி செய்வதும் பெரிய பிரச்சனையாக மாறும். அது பொருளாதாரத்துக்குள்ளால ஒரு பெரிய சலனத்தை ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும். ரெண்டாவது, நம்மை போன்ற நாடுகள் எண்ணெய் வளங்களுக்காக, ஆயில் அண்ட் கேஸுக்காக மற்ற நாடுகளைத்தான் இன்னும் சார்ந்திருக்கிறோம். அப்போ சமீப காலத்துல ஒரு நீண்ட காலமாக எண்ணெய் விலை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அது நமக்கு சாதகமாக இருக்கு. இப்ப யுத்தம் வந்தாச்சுன்னு சொன்னா எண்ணெய் விலை உடனடியாக கூடும். அது நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும், இந்தியாவுக்கும் உருவாக்கும், வளர்ந்த நாடுகள் பலதுக்கும் உருவாக்கும். மூணாவது, ஒரு யுத்தம்னு வந்தாச்சுன்னு சொன்னா அதுக்கு பிறகு எல்லா விதமான போக்குவரத்தும் பாதிக்கப்படும். இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு வேலைகளுக்கு போறவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு போறது ஆபத்தாகும். அங்கிருந்து இங்க திருப்பி வரணும்னு இருக்கிறவங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்கும். அது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும். நாலாவது, ஏற்றுமதி. நம்ம ஒரு கணிசமான அளவுல மீன் ஏற்றுமதி செய்யறோம். அதே மாதிரி பழ வகைகள் ஏற்றுமதி செய்யறோம், அரிசி ஏற்றுமதி செய்யறோம், பாஸ்மதி. இதெல்லாம் பெரிஷபிள் குட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சீக்கிரத்துல அழிந்து போகக்கூடிய பொருட்கள், மோசமாகக்கூடியது.
ம்.
இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு கூட நீங்க அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு போதுமான கோடவுன்ஸ் கூட கிடையாது, வேர் ஹவுஸ் கிடையாது. அப்போ இது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும். அப்படி பார்க்கும்போது ஒண்ணு, பொருளாதாரம் மிகப்பெரிய சீர்குலைவை ஏற்படுத்தும். ரெண்டாவது, நாம இராணுவ ரீதியாக ஏதாவது ஒரு அணிக்கு ஆதரவோ எதிர்ப்போ தெரிவிக்க வேண்டியது இருக்கும். அது பிற்காலத்துல நமக்கு இருந்த மரியாதைகளை, முன்னைய மரியாதை என்னன்னாக்கி அணி சேராத நாடுகளுடைய கூட்டமைப்பின் தலைவனாக இந்தியா இருந்ததுன்றது அந்த அடையாளம் இன்னைக்கு போயிடுச்சு. இனிமே நம்ம ஒரு சைடுக்கு சார்பாக போகும்போது அடுத்த சைடு நமக்கு எதிராக மாறிடும்.
ஓகே.
அதுவும் ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இன்னைக்கு அவர் பாட்டுக்கு ட்ரம்ப் என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காரு, இவங்களுக்கு பதில் கூட சொல்ல முடியலையே. திடீர்னு 500% டாரிஃப் போடுவேன்னாரு. இப்போ திடீர்னு சொல்றாரு வெனிசுவேலாவில் இருக்கக்கூடிய எண்ணெய்கள்லாம் உங்களுக்கு தர்றதுக்கு நான் அனுமதி கொடுத்தாச்சு, நீங்க ரஷ்யாவில இருந்து எண்ணெய் வாங்குறத நிறுத்துங்க அப்படின்றாரு. அப்போ இந்திய பொருளாதாரம், இந்திய அரசு எப்படி செயல்படணும்ன்றத நரேந்திர மோடி தீர்மானிக்கிறதா அல்லது டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானிக்கிறதா என்ற அளவுக்கு இன்னைக்கு சந்தேகங்களும் கேள்விகளும் வருது.
சார், இப்போ யுஎஸ் இதுல ஒரு விஷயத்துல குறியா இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுது. ஈரான்ல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கருத்து. அங்க உள்நாட்டு கிளர்ச்சி, உள்நாட்டு பிரச்சனையும் ஒரு பக்கம் பெருசா போய்க்கிட்டு இருக்கு. இப்போ அத ஒரு சாக்கா வச்சு இப்போ இவங்களும் இப்போ போருக்கான ஒரு ஆயத்தமும் ஆயிட்டாங்க. ரொம்ப நெருங்கிடுச்சு அந்த கப்பலும். ஒரு இடத்துல இப்போ எக்ஸ்ப்ளோஷன் ஆயிருக்குங்கிற செய்தியும் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் இப்போ வர்றாங்களா? அவங்களுக்கு ஏதுவான ஒரு ஆட்சி, தனக்கு இசைவு கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி ஈரானில் அமைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் நினைக்கிறாரா? இஸ்ரேலும் கூட நேற்றைய தினம் அந்த அரசு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தது. It's time to change Iran's regime அப்படின்ற மாதிரி கூறியிருந்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. அப்படி ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா ஈரானில்?
அதாவது ஆட்சி மாற்றம் கொண்டு வருவதுன்னு சொல்றதே தவறு. நம்ம இரண்டாம் உலக போருக்கு பின்னால ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டு நாடுகளுடைய சுதந்திரத்துல தலையிடக்கூடாதுன்னு இன்னைக்கு அதை மீறி அமெரிக்கா செயல்பட்டு இருக்கு. பழைய அனுபவத்தையும் அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்கள் யோசித்து தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஈராக்ல என்ன சொன்னாங்க, சதாம் ஹுசேன் அவர்கள் அதிபராக இருக்கும்போது அங்க வந்து நிறைய ஆபத்தான ஆயுதங்கள் இருக்கு, அதனால அங்க போர் தொடுக்கிறோம்னு சொல்லி அங்க போனாங்க. வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டெஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லி உலக சமுதாயத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்குள்ள ஆயுதங்கள் வச்சிருக்கிறதா. கடைசியில் அங்க போன பிறகு ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் எதுவும் கண்டுபிடித்ததாக இல்லை. சதாம கொலை செய்தார்கள். ஆனா அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னைக்கு வரைக்கும் மீண்டு வரவில்லை. நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. நாட்டுக்குள்ள ஒற்றுமை இல்லாமலும் பொருளாதாரம் இல்லாமலும் கல்வி நிலைமை மோசமாகி வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கிற அளவுக்கு தான் அங்க போய் நிற்குது. அதே மாதிரி லிபியாவுல கர்னல் கடாஃபி அவர் வந்து அதிபராக இருந்தார்.
இந்த சதாம் ஹுசைன், கடாஃபி ரெண்டு பேரும் பெரிய கொடுங்கோலர்களாக பத்திரிகைகள் சித்தரிச்சதை தவிர அந்த நாட்டுக்குள்ள வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. மதச்சார்பற்ற நாடாக அந்த நாடுகளை நடத்தினாங்க. அதே மாதிரி கல்வி, சுகாதாரம், வீடு, வேலைவாய்ப்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து பொருளாதார ரீதியாக மக்களை நல்ல நிலைமையில வச்சிருந்தாங்க. அந்த கடாஃபியும் இதே மாதிரி கொன்னாங்க. லிபியா இன்னைக்கு வரைக்கும் மீண்டு வரவில்லை. அப்படி இருக்கும்போது ஈரான்ல இப்படி ஒண்ணு நடந்தால் அது வந்து ஈரானுடைய மக்களுக்கு ஒரு பெரிய அழிவாக இருக்கும் ஒரு பக்கம். ரெண்டாவது, இப்படியே போயிட்டு இருந்தாச்சுன்னு சொன்னா நாடுகளுக்கு இடையே ஒரு நல்லுறவு என்பதே போய் யார் வேணாலும் எப்ப வேணாலும் அமெரிக்கா நினைச்சாச்சுன்னாக்கி அந்த நாட்டை வந்து சும்மா அப்படியே பிடிச்சி கையில வச்சுக்கலாம். நாளா இன்னைக்கு நம்ம போரை நடத்துனதுக்கு, இந்தியா போரை நடத்துனதுக்கு நான் தான் சொன்னேன்றாரு. வெனிசுவேலாவில் ஆயில் நாங்க தான் வாங்க சொன்னோன்றாரு. அப்ப அடுத்தால ஒரு நாள் எதுக்கு மோடி அங்க இருந்து இது பண்ண, நானே இங்க இருந்து கவனிச்சுக்கிடுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இந்த நாடு அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடும். அப்படி செய்யறதுதான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன வளர்ச்சியடைந்த உலகத்துல இப்படிப்பட்ட போக்குகள் என்பது சரியாக இருக்குமான்றதுதான் கேள்வி. இது வந்து உலகத்துல அந்த இரண்டாம் உலக போருக்கு பின்னால பல முயற்சிகள் செய்து ஒரு ஒற்றுமையை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றி பெற்றது. மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு அழிவு பாதையை நோக்கி போகணுமா? போறத இந்த உலகம் அனுமதிக்கணுமா? மற்ற நாடுகள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா போதுமா அப்படின்னு கேள்விகள் வரும்.
நிச்சயமா சார். இப்ப இந்த ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையே போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு லேட்டஸ்டான பல அப்டேட்ஸ்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்துக்கிங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.